அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே சிவ வழிபாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நான்கு வகையான சமய நெறிகளை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். நான்கு வகையாக அவர்களை பிரிக்கலாம் என்று திருமூலர் சொல்லியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். அசுத்த சைவர்கள் என்பவர்கள் வெறும் உடல் அலங்காரங்கள், வழிபாட்டு முறைகள், ஆலய வழிபாடுகள் போன்றவற்றை செய்திருப்பவர்கள் என்று திருமூலர் குறித்திருந்ததை பார்த்தோம். உடலிலே சிவ சின்னங்களை தரித்துக் கொள்வது, உருத்திராக்கம் தரிப்பது, திருநீர் இட்டுக் கொள்வது, காவி உடைகளை பூணுவது, மந்திர தந்திரங்களை ஓதியபடியாக இருப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருப்பவர்கள் சாதாரண வழிபாட்டு முறையில் இருப்பவர்களை அசுத்த சைவர்கள் என்று திருமூலர் குறித்திருந்தார். அவர்கள் வெறும் வழிபாட்டிலேயே நின்று விடுகிறார்களே அல்லாது தனக்குள்ளே இருக்கும் சீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய யோக பயணத்திற்கு வரவில்லை. எனவே அவர்கள் அசுத்த சைவர்கள் என்று சொல்லியிருந்தார். சுத்த சைவர்கள் யார் என்பதை பற்றி இன்று பார்க்க இருக்கும் பாடற்பதிவிலே திருமூலர் சொல்ல கேட்கலாம். காது பொன் ஆர்ந்த கடுக்கன் இரண்டு சேர்த்து ஓதும் திருமேனி உட்கட்டு இரண்டுடன் சோதனை செய்து உபதேசமார்க்கராய் ஓதியிருப்பார் ஒரு சைவராகுமே. சுத்த சைவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தன்மையிலே ஒரு வகையான பிரிவினர் இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு காதுகளிலுமே தங்கத்தால் செய்த கடுக்கன் என்கிற ஆபரணங்களை தரித்திருப்பார்கள். உடல் முழுவதும் கற்றை கற்றையாக திருநீற்றை பூசியிருப்பார்கள். மந்திர தந்திரங்களை சொல்லியபடியாக நமசிவய என்கிற மந்திரத்தை உச்சரித்தபடியாகவோ அல்லது தேவாரம், திருவாசகம் போன்ற ஞானிகள் மகான்களால் சொல்லப்பட்ட பிரார்த்தனை பாடல்களை பாடியபடியாகவோ இவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களும் சைவர்கள் என்றே அழைக்கப்படுகிறார்கள். இது ஒரு வகையான சைவம். அடிப்படை சாதாரண வழிபாட்டு முறைகள் ஆலய வழிபாடு என்பதிலே இருந்து சற்று மாறுபட்டு, அசுத்த சைவம் என்கிற நிலையிலே இருந்து சற்று மாறுபட்டு மந்திர உச்சாரணங்களை செய்வது, வேத பாராயணங்கள் செய்வது, சிவநாமாவளியை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பது, இப்படியான காரியங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு வகையான சைவர்கள். இவர்களை ஒருவாறு சுத்த சைவர்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியும். வெறும் ஆலய வழிபாடு மாத்திரம் செய்துவிட்டு சிவ வழிபாடு பூர்த்தியானது என்று கருதியிருப்பவர்கள் அசுத்த சைவர். ஆலய வழிபாட்டிற்கு அப்பாற்பட்டு சிவ மந்திரங்களை, நாமாவளிகளை சொல்வது, உடல் கொண்டு செய்யக்கூடிய நிலைக்கு அப்பாற்பட்டு சிவ வழிபாட்டை மந்திர தந்திரங்கள், பக்தி பாடல்கள், பாராயணங்கள் இவற்றை கொண்டு செயல்படுவது. இது ஒரு வகையான சைவ வழிபாடு, இது ஒரு வகையான சுத்த சைவம் என்கிற நிலையிலே வரும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். கண்டங்கள் ஒன்பதும் கண்டவர் கண்டனர். கண்டங்கள் ஒன்பதும் கண்டு ஆய் அரும் பொருள். கண்டங்கள் ஒன்பதும் கண்டவர் கண்டமாம். கண்டங்கள் கண்டோர் கடும் சுத்த சைவரே. சுத்த சைவரிலே கடும் சுத்த சைவர்கள் என்று ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். அது என்ன கடும் சுத்த சைவம்? முதலிலே அசுத்த சைவம், அடுத்தபடியாக சுத்த சைவம், இங்கே கடும் சுத்த சைவம் என்கிற வார்த்தையை சொல்லுகிறார். இவர்கள் வீர சைவர்கள் என்றும் கூட தங்களை சொல்லிக் கொள்வார்கள். மிகவும் கடினமாக தங்களுடைய வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்பவர்கள் என்று இவர்கள் சொல்லப்படுகிறார்கள். இவர்கள் ஒன்பது கண்டங்களை கண்டவர்கள். ஒன்பது கண்டங்கள் என்பது ஒன்பது தானங்களை குறிக்கிறது. அதாவது சிரசாகிய ஆகாயத்திற்குள்ளே இரு விழிகள், இரு செவிகள், நாசியின் இரு தொலைகள், வாய் மற்றும் அண்ணாக்கு பாதையிலே இருக்கக்கூடிய இரு தொலைகள் என்று அழைக்கப்பட்ட இந்த ஒன்பது துவாரங்கள். இந்த ஒன்பது துவாரங்கள் வழியாகவும் நவதுவாரங்கள் வழியாகவும் செல்லக்கூடிய காற்றை சிரத்திற்குள்ளே செலுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை அறிந்தபடியாக சற்று அறிந்தும் அறியாத நிலையிலே யோக பயிற்சியிலே மேற்கொள்பவர்கள். இவர்கள் கடும் சுத்த சைவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது வெறும் வாசி பயிற்சி அல்லது ஒன்பது வாசல்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை எப்பாடுபட்டாவது தடுத்து நிறுத்தி புருவ மத்தியத்தில் நிலைக்கச் செய்யக்கூடிய யோக பயிற்சி என்பதான ஒரு வகையான பயிற்சி முறைகளை மேற்கொண்டு தங்களுக்கு தாங்களே கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டு இப்படித்தான், இப்படி பயணித்தால்தான் ஈசனை அடைய முடியும் என்கிற கருத்திலே உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் இந்த நவதுவாரங்களை அதன் வழியாக சலிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற முனைப்போடு பயிற்சி செய்யக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களை கடும் சுத்த சைவர்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அதாவது வெறும் உடற்கூற்றிலே செய்யக்கூடிய வழிபாடுகள் அல்லாது, மந்திர தந்திர பாராயணங்கள் அல்லாது, நவதுவாரங்கள் வழியாக சலிக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்திற்குள்ளே செலுத்தக்கூடிய வாசி முதலாகிய பயிற்சிகளை கடுமையான பிரயத்தனங்களோடு செய்யக்கூடியவர்கள் கடும் சுத்த சைவர்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
இங்கே திருமூலர் யோக பயணத்திலே ஒவ்வொரு நிலைகளை கடந்து செல்பவர்களை பற்றியும் குறிப்பாக சொல்லுகிறார். இந்த நான்கு நிலைகளிலே பயணிக்கக்கூடியவர்களுக்கும் முத்தி மோட்சத்திற்கான தகுதி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதை வேறு விதமாக சொல்வதாக இருந்தால் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்று சொல்லக்கூடிய நான்கு நிலைகளை இங்கே ஒப்பிட்டு பார்க்கலாம். குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளிலே சார்ந்திருக்கக்கூடியவர்கள் எம்பெருமான் ஈசன் அல்லது இறைவன் இருக்கக்கூடிய ஸ்தலத்திலே அந்த ஊரிலே சென்று தங்கக்கூடிய பாக்கியம் பெறுவார்கள். இது சாலோகம் என்று அழைக்கப்படுகிறது. சாமீபம் என்பது இறைவனுக்கு அணுக்கமாக மிகவும் நெருக்கமாக செல்லக்கூடிய நிலையை குறிக்கிறது. இது சாமீபம் என்கிற நிலையிலே வந்து சேரும். சாரூபம் என்பது இறைவனை போன்ற பிரகாசத்தை தோற்றத்தை பெறுவது என்றாகிறது. சாயுச்சியம் என்பது இறைவனோடு இரண்டர கலப்பது என்றாகிறது. இப்படிப்பட்ட நான்கு நிலைகள் யோக பயணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நான்கிலும் பயணிக்கக்கூடியவர்களை நான்கு விதமாக இங்கே திருமூலர் சுட்டுவதிலிருந்து இவர்களுக்கு இப்படிப்பட்ட நிலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று புரிந்து கொள்ள இடம் இருக்கிறது. சுத்த சைவர், அசுத்த சைவர், கடும் சுத்த சைவர், சன்மார்க்க சைவர் என்பதாக இந்த நால்வரிலே நால்வரும் நான்கு நிலைகளை பெறுகிறார்கள். மண்ணுலகத்திலே வாழ்ந்திருந்த மகத்தான காரியங்களை புரிந்த நான்கு ஞானிகளுடைய வாழ்க்கையை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். சாலோகம், உடல் உழைப்பை கொண்டு எம்பெருமானை வழிபட்டு வாழ்ந்திருந்த நிலை. இதற்கு திருநாவுக்கரச நாயனாரை உதாரணமாக சொல்லலாம். இவர் தன்னை அடியவனாகவும் எம்பெருமான் ஈசனை தலைவனாகவும் கொண்டு வாழ்ந்திருந்தார். இதை தாசமார்க்கம் என்று சொல்வார்கள். அடுத்தபடியாக சற்புத்திர மார்க்கம். இதற்கு திரு ஞானசம்பந்தரை உதாரணமாக சொல்லலாம். ஞானசம்பந்தர் உழவார பணிகள் செய்வதில்லை. மாறாக எம்பெருமானை பாடி பரவக்கூடிய காரியங்களை செய்து வந்தார். இப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்திருந்தவர்கள் இறைவனுக்கு அணுக்கமாக செல்வார்கள். இந்த மார்க்கத்தை இறைவனை தந்தையாகவும் தன்னை தனையனாகவும் கொண்டிருக்கக்கூடிய பக்குவ நிலை என்பதாகவும் குறிக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சகமார்க்கம். இதற்கு சுந்தரமூர்த்தி நாயனாரை உதாரணமாக சொல்லலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் எம்பெருமான் ஈசனை தன்னுடைய தோழனாக பாவித்துக் கொண்டு அவரோடு விளையாடியவர். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்தும் யோகத்திலே பயணித்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக மாணிக்கவாசகர் பெருமான் பெற்றது சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கம் என்பது இறைவனாகவே தன்னை மாற்றிக்கொண்டு விடுவது.
தானே ஈசன் என்கிற நிலையை பெறுவது. இப்படியான நான்கு நிலைகளை பற்றியும் நாம் அறிந்திருக்கிறோம். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்று. இங்கே திருமூலர் அசுத்த சைவம், சுத்த சைவம், கடும் சுத்த சைவம், சன்மார்க்க சைவம் என்கிற நான்கு நிலைகளை பற்றி சொல்லுகிறார். இந்த நான்கு நான்கு நிலைகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் இறைவன் இருக்கும் உலகம், இறைவனுக்கு அருகாமை, இறைவன் தோற்றத்தை பெறுதல், இறைவனோடு கலந்து விடுதல் என்கிற நான்கு நிலைகளை பெறுகிறார்கள் என்பதாக எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது போன்ற யோக பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்தெந்த நிலைகளுக்கு செல்லுகிறார்கள் என்பதை பற்றி திருமூலநாயனார் இத்திருப்பாடல் வாயிலாக நமக்கு சொல்லுகிறார். ஞானி புவி எழு நன்னூல் அனைத்துடன் போன திசையும் முழு எண் என் சித்தியும் ஏனை நிலமும் எழுதா மறை ஈரும் கோனொடு தன்னையும் காணும் குணத்தனே. இறைவனாகவே மாறிவிடக்கூடியவர் யார் என்று பார்க்கும் போது ஞானிகள், மகான்கள் என்று இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்திருந்த முன்னோர்கள் சொல்லியிருந்த அருளி செய்திருந்த அனைத்து விதமான நல்ல நூல்களையும் வாசித்து பார்த்து அதிலே சொல்லியிருந்தபடியாக குருமார்கள் உபதேசத்தை மாறாதபடியாக பயணித்து தன்னை மேன்மைப்படுத்தி கொண்டவர்கள், அறுபத்து நான்கு வகையான சித்துக்களை பெற்றவர்கள். எண்ணெண் சித்தி அறுபத்து நான்கு சித்திகள். இதை அடைவதற்கு குருமார்கள் காட்டிக் கொடுத்தபடியான பாதையிலே பயணிப்பது, அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியான வாசி முறையை பயன்படுத்துவது, அவர்கள் கற்றுக் கொடுத்த வகையிலே முறையாக யோக பயிற்சியிலே ஈடுபடுவது, அது மட்டுமல்லாது மேலும் அவர்கள் நூலிலே சொல்லி இருக்காவிட்டாலும் கூட மறைபொருளாக வைத்திருந்த எழுதாது ஊடகமாக சூட்சுமமாக சொல்லி வைத்திருந்த கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய யோக பயிற்சியின் மூலமாக கற்றறிதல் ஆகிய இப்படிப்பட்ட இந்த பக்குவத்தை எல்லாம் பெற்றிருக்கக்கூடியவன் தன்னை உணரக்கூடிய தகுதி கொண்ட குணத்தன் என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். வெறும் நூல் வாசிப்பு அல்லது சரியை என்று அழைக்கக்கூடிய உடல் சார்ந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் மாத்திரம் போதாது. குருமார்கள் சொல்லியிருந்த கருத்துக்களை நூல்களாக இருந்து வாசித்து பார்த்தது மாத்திரம் போதாது. அவை எல்லாவற்றுக்கும் மேலே அனுபவத்திலே யோக பயிற்சியிலே ஈடுபட்டு குருமார்கள் சொல்லிய கருத்துக்களை முழுமையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம், இவற்றையெல்லாம் பெற்றவன்தான் மேன்மை பெறக்கூடிய தகுதிக்குடையவன் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
பொன்னால் சிவசாதனம், பூதி சாதனம், நன்மார்க்க சாதனம், மா ஞான சாதனம், துன்மார்க்க சாதனம், தோன்றாத சாதனம், சன்மார்க்க சாதனம் சுத்த சைவர்க்கே. சுத்த சைவம் என்ற நிலையிலே இருந்து சன்மார்க்கத்திலே நிலைபெறக்கூடிய பக்குவத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் இந்த உடல் சார்ந்து செய்து கொள்ளக்கூடிய அலங்காரங்களிலே விருப்பத்தை காட்டுவதில்லை. பொன்னால் செய்யப்பட்ட ஆபரணங்கள், அதாவது உருத்திராக்க மாலைகளிலே பொன்னால் பூண் போன்ற அமைப்புகளை உருவாக்கி அலங்காரமாக அணிந்து கொள்வது, அல்லது உடல் முழுவதும் திருநீற்றை பூசிக்கொள்வது, வாசனாதி திரவியங்களை உடல் முழுவதும் தரித்துக் கொள்வது, இப்படிப்பட்ட காரியங்களை முழுமையான ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் செய்வதில்லை. இவர்கள் வெறும் மேனியராய் சுற்றி வருவர். எந்த விதமான அலங்காரங்களையும் செய்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். நன்மார்க்கம் என்பது தனக்குள்ளே தேடுவது என்று அறிந்திருப்பார்கள். உடல் அலங்காரத்தை மாத்திரம் செய்து கொள்வது துன்மார்க்கம் என்பதை தெளிவாக புரிந்திருப்பார்கள். எனவே சன்மார்க்கம் என்பது தானே ஈசன் என்பதை புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை பெறுவது என்பதை சரியாக அறிந்திருப்பார்கள். இப்படி முழுமையாக தன்னை பற்றி அறிந்து சரியான பாதையிலே பயணிக்கக்கூடியவர்கள்தான் சன்மார்க்கிகள். மற்றவர்கள் சன்மார்க்கிகள் அல்ல, துன்மார்க்கிகள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதிலிருந்து திருமூலர் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து யாதென்றால், வெறும் உடல் வழிபாட்டிலே மாத்திரம் நின்று விடாதீர்கள். அதற்கு அடுத்த நிலையாக மந்திர பாராயணங்கள், நாமாவளிகளை சொல்லுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்காது. யோகசாதன பயிற்சியிலே அவ்வப்போது ஈடுபட்டு காணாமல் போய்விடுவதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது. இவைகளுக்கு அப்பாற்பட்டு சிவகாரணிய ஒழுக்கம் பேணி சகல உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணி பாதுகாக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்று எல்லா உயிர்களும் சமம் என்கிற பக்குவத்தை பெற்று குருமார்கள் சொல்லிக் கொடுத்த நூல்களை அலசி ஆராய்ந்து பார்த்து அதனோடு தன்னுடைய சொந்த அறிவையும் பயன்படுத்தி உண்மையான சூத்திரத்தை தெரிந்து கொண்டு சரியான பாதையிலே பயணிக்கக்கூடியவர்கள்தான் சன்மார்க்கம் என்று அழைக்கப்படக்கூடிய உண்மையான யோக மார்க்கத்தை அறிந்தவர்கள் ஆவார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். எந்த ஒரு யோக சாதன பயிற்சியாளனும் ஒரு குறிப்பிட்ட அளவிலே பயணித்து இது போதும் என்று நின்றுவிடக்கூடாது. அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதே திருமூலருடைய கூற்றாக இருக்கிறது. ஒருவர் பயணிக்காத பாதை தவறான பாதை என்று கொண்டுவிட முடியாது. வெற்றியாளராக இருப்பவர்கள் பற்பல விதமான பாதைகளை தெரிந்திருந்தாலும் கூட அவற்றின் சாதக பாதகங்களை, நுணுக்கங்களை அறிந்து பயணிக்க பழகுகிறார்கள். அதுவே வெற்றிக்கு அடிப்படை என்பது திருமூலருடைய கூற்றாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.